Hi friends, வணக்கம். நான் உங்கள் அன்பு நண்பன் குருஷிவா. இது உங்கள் Cinema Siddhar channel. உங்களுக்கு என்னோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதையும் தாண்டி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. இனி நம்ம ஷோவில் இட்லி கடை இந்த படத்தோட டீட்டெயில் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இட்லி கடை இந்த படத்தை வந்து தனுஷ் டைரக்ட் பண்ணி அவரே லீடாகவும் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் தனுஷை தாண்டி நிறைய பெரிய பெரிய ஆர்டிஸ்ட்லாம் நடிச்சிருக்காங்க நிறைய கேரக்டர்ஸில். ஸோ அவங்கள பற்றி நம்ம டீட்டெயிலாக போகும்போது பார்த்துலாம். படத்தோட ரன் டைம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 2.5 ஹவர்ஸ் கிட்ட தாங்க வருது. கரெக்டான ரன் டைம் கொண்ட ஒரு திரைப்படம். என்ன மாதிரி ஜானர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு எமோஷனல் ட்ராமா அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு ஜானர் தான் இந்த திரைப்படம். ஸோ படம் வந்து அக்டோபர் 1ஆம் தேதி வேர்ல்டு வைட் தேட்டரில் ரிலீஸ் ஆயிடுச்சு. ஸோ பார்த்தாச்சு. அதோட டீட்டெயில் ரிவ்யூக்கு இப்போ போகலாம். இந்த படத்துக்கு வந்து இசை அமைச்சிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஜிவி பிரகாஷ். ஃபஸ்ட்டு பாசிட்டிவ்ஸ்லாம் பார்த்துக்கலாம். ஜிவி பிரகாஷோட பாடல்கள் எல்லாமே படம் ரிலீஸுக்கு முன்னாடியே ரொம்ப பெருசாக ஹிட் ஆகிடுச்சு. அது வந்து இந்த படத்துக்கு ஒரு நல்ல ரிசப்ஷன் கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்தில் இருக்கிற எல்லா பாட்டுமே சரி, படத்தோட சேர்ந்து பார்க்கும்போது ரொம்ப அருமையாக வந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதை தாண்டி தனியாக கேட்கவும் எல்லா பாடல்களும் ரொம்ப அருமையாக இருக்குது. அதாவது இரைச்சல் இல்லாமல், தேவையில்லாத நாய்ஸ்லாம் இல்லாமல் ஒரு ஃபீல் குட் சாங்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாட்டை எப்போ கேட்டாலும் நம்மளுக்கு பிடிக்கும். அதை மாதிரி சாங்ஸும் அதே தாண்டி ஒவ்வொரு பாடல்லையும் வர வரிகள் ரொம்ப அருமையாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த லிரிக்ஸில் வந்து ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க. லிரிக்ஸும் ரொம்ப அருமையாக வந்திருக்கு. ஸோ அந்த வகையில் மியூசிக், அதாவது பாடல்களாக இருக்கட்டும், பேக்ரவுண்ட் ஸ்கோரை பற்றி ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும் அப்படின்னா இந்த படத்தில் வந்து எமோஷ்னல் சீன்ஸ் நிறையாங்க. அந்த எமோஷ்னல் சீன்ஸ் எல்லாத்துலேயுமே வந்து ஜிவியோட மியூசிக் வந்து தனியாக தெரிஞ்சுது. அந்தளவு பக்கபலம் அவரோட பின்னணி இசை அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு பேக்ரவுண்ட் ஸ்கோர் இந்த படத்தில் ஜிவி கொடுத்துருக்காரு. இந்த படத்தோட பெரிய ப்ளஸ் அப்படின்னா ஜிவி பிரகாஷ் ஃபஸ்ட் அவரை சொல்லிடலாம். நெக்ஸ்ட் தனுஷ். தனுஷ் வந்து ஒரு ஆக்டராக இந்த படத்தில் ரொம்ப அற்புதமான ஒரு நடிப்பை, யதார்த்தமான ஒரு நடிப்பை கொடுத்துருக்காரு. அவர் வந்து நல்ல நடிகர் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். இந்த படத்தில் இந்த படத்துக்கு என்ன தேவையோ அதுக்கேற்ற ஒரு நடிப்பை கொடுத்துருக்காரு. டேரக்ஷன்லையும் அவர் டேரக்டிங் ஸ்டைல் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டேரக்டிங் ஸ்டைல் அண்ட் கான்செப்ட் இந்த படத்தில் எடுத்திருக்காரு. கான்செப்ட்னா கான்செப்ட் டிஃப்ரெண்ட்டாக இல்லை, அந்த ஸ்டோரி பற்றி சொல்ல அவர் எடுத்த விதம் அது வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அது இரண்டாவது பக்கபலம். அதுக்கடுத்து இந்த படத்தில் பெரிய பக்கபலம் இளவரசு. இளவரசுக்கு வந்து ஒரு இம்பார்ட்டண்டான கேரக்டர் கொடுத்துருக்காரு. அவர் வந்து போகிற சீன் எல்லாமே ரொம்ப அருமையாக கூட இருக்குது. அதை தாண்டி ஒரு எமோஷ்னல் சீன் இருக்கும். இளவரசு வந்து ஊர்லேருந்து வந்து அவங்க ஃபேமிலியை பார்க்க போவார். அதில் ஒரு பிஜிஎம்மோட அவங்க பர்ஃபார்மன்ஸ், அந்த அந்த சீனில் வர எல்லா கேரக்டர்ஸோட பர்ஃபார்மன்ஸும் ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. அற்புதமான ஒரு காட்சி அது அப்படின்னே சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு எமோஷ்னல் சீன் அது ரொம்ப அருமையாக இருந்தது. இளவரசு நல்லா ஸ்கோர் பண்ணியிருக்காரு. அதுக்கடுத்து இவங்களெல்லாம் இன்னும் பெட்டராக யூட்டிலைஸ் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு யாரை கேட்டிங்கன்னா, என்ன கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு நித்யா மேனன். நித்யா மேனனுக்கு வந்து அவங்களுக்கு கொடுத்த கதாபாத்திரத்தை வந்து பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்க வந்து அந்த கேரக்டர் ஏன் வருது போகுது அப்படிங்கிற ஒரு சின்ன குழப்பம் இருந்தது. ஆனாலும் அவங்க பர்ஃபார்மன்ஸ் வைஸ் பார்க்கும்போது மற்ற படங்களை பார்க்கும்போது இந்த படத்தில் கொஞ்சம் கம்மி தான். ஆனால் கொடுத்த கேரக்டர் அவங்க நல்லா பண்ணியிருக்காங்க. ஆனால் எனக்கு எதுவும் அவங்கள்ட்ட அந்த அவங்களோட ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸில் மிஸ் ஆன மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சுங்க. அது என்னோட தாட்ஸ் தான். உங்களோட தாட்ஸை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லலாம்.
அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா சமுத்திரகனி. சமுத்திரகனி வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக ஒரு வில்லன் கதாபாத்திரம் கொடுத்துருக்காங்க. அதை வந்து அவர் பண்ணிட்டு போயிட்டார். அதாவது வில்லன் மாதிரி தெரிய மாட்டார், ஆனால் வில்லன் தான் அவர். அது மாதிரி ஒரு கதாபாத்திரத்தை கொடுத்துருக்காங்க. அதை வந்து அவரால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிட்டு போயிட்டார். அவருக்கு வந்து ஒரு டீசெண்டான ஸ்கோப் கொடுத்துருக்காங்க இந்த படத்தில். அடுத்து பார்த்திபன். பார்த்திபன் வந்து நல்லாவே பண்ணியிருக்காரு. அவரோட கேரக்டர் வந்து ரொம்ப அற்புதமாக இருந்தது. ஆனால் அவரோட அந்த கேரக்டருக்கான ப்ரெசன்ஸ், ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் ரொம்ப கம்மி. அது கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. ஆனால் கேரக்டர் அவரோட பர்ஃபார்மன்ஸ் வைஸ் ரொம்ப நல்லா பண்ணிட்டார் மனுஷன். ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் கொஞ்சம் அதிகமாக கொடுத்துருக்கலாம் பார்த்திபனுக்கு அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அடுத்து சத்யராஜ். சத்யராஜை பற்றி தெரியுமா? ஒரு ரொம்ப பெரிய நடிகர், சீனியர் ஆர்டிஸ்ட், எல்லா கேரக்டரும் ரொம்ப சூப்பராக பண்ணக்கூடிய ஒரு நடிகர் தான். ஆனால் இந்த படத்தில் வந்து அவர் கொடுத்திருந்த கேரக்டரில் அவர் நடித்த விதம் எனக்கு கொஞ்சம் ஆர்டிஃபிஷியலாக ஃபீல் ஆன மாதிரி இருந்தது. நான் அவர் கொடுத்த கேரக்டர் ஒரு மாதிரி டிஃப்ரெண்டான கேரக்டர் ஒன்று கொடுத்திருந்தார் தனுஷ். அது வந்து கொஞ்சம் ஆர்டிஃபிஷியலாக எனக்கு ஃபீல் ஆச்சு அவரோட கேரக்டர் மட்டும். மற்றபடி அவர்கிட்ட ரொம்ப நிறைய எதிர்பார்த்து நிறைய நல்ல படங்கள் அவர் கொடுத்துருக்காரு. அவரோட பர்ஃபார்மன்ஸும் வேறு லெவலில் இருக்கும். இந்த படத்தில் அது மட்டும் எனக்கு கொஞ்சம் செட் ஆகலை, அவரோட கேரக்டர் மட்டும். அடுத்து அருண் விஜய். அருண் விஜய் வந்து ஒரு நெகட்டிவ் ஷேட் கொண்ட ஒரு கேரக்டர் தான். படம் ஆரம்பத்துலேருந்து தெரிஞ்சிடும். அவர் கொடுத்த கேரக்டரை அவர் ஒரு அளவு பண்ணி கொடுத்துட்டு போயிட்டாருங்க, அவ்வளோதான். இவ்வளோ தான் கேரக்டர் வைஸ் பார்த்து சொல்லணும் அப்படின்னா இவங்களோட கேரக்டர். அப்புறம் இந்த படத்தில் இதெல்லாம் வந்து இன்னும் பெட்டராக பண்ணி தான் நல்லா இருந்திருக்கும். இதெல்லாம் நல்லா இருந்தது அப்படின்னா இப்போ வந்து நம்ம டெக்னீஷியன் வைஸ், ஆர்டிஸ்ட் வைஸ் பார்த்தோம். இப்போது படத்தோட கதை, திரைக்கதை அதுக்குள்ளெல்லாம் போயிடலாம். படத்தோட கதை என்னென்னா, அப்பா கஷ்டப்பட்டு ஒரு இட்லி கடை வச்சுருக்காரு. ஸோ அந்த இட்லி கடையை வந்து பையன் வந்து எடுத்து நடத்துகிறாரா இல்லையா அவங்க இறந்ததுக்கப்புறம், அதான் கதை. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ராஜ்கிரண் சார் வந்து ஒரு சின்ன கேமியோ மாதிரி தான் பண்ணியிருக்காரு. அப்பா கேரக்டர் பண்ணியிருக்காரு. அவருக்கு வந்தது வந்து அவர் ஓரளவு பண்ணிட்டார். அந்த கேரக்டரை வச்சு தான் இந்த படம் ஃபுல்லுமே ட்ராவல் ஆகுது. எதுவுமே வேணாம் மெட்ராஸ் போகணுன்னு ஆரம்பிக்கிற கதை தனுஷ் அவரோட கேரக்டருக்கு. ஆனால் திரும்பி வந்து ஊருக்கு போகிறாரு. ஒரு பெரிய கம்பெனியில் நல்ல பொசிஷனில் ஒர்க் பண்ணுறாரு. அவருக்கு கல்யாணம் அப்படின்னும் போது ஊரில் இறப்பு செய்தியை கேட்டு வராரு. அங்கே என்ன நடந்தது அப்படிங்கிறது தான் மற்ற கதை. இவர் இட்லி கடை வச்சாரா இல்லையா, அப்புறம் அதில் வந்து ஜெயிச்சாரா இல்லையா அப்படிங்கிறது தான் படத்தோட மற்ற கதை. என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, அவ்வளோ பெரிய பொசிஷனில் இருக்கவங்க பட்டுன்னு எவ்வளோ தூரம் இறங்கி வருவாங்களா அப்படின்னு ஒரு படமாக பார்த்தா ஓகே. பட் ஒரு சில விஷயங்கள்லாம் ஒரு சிலர் யோசிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் சொல்கிறேன், எனக்கு அது ஃபீல் ஆச்சு. அந்த விஷயத்தில் தனுஷ் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. அப்புறம் எமோஷ்னல் சீன்ஸ். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் எமோஷனல் சீன்ஸில் வந்து ஒரு 10 எமோஷன் சீன் இருந்தால் 5 நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அது மாதிரி தான் தனுஷ் வந்து ஸ்கிரிப்ட் எழுதும்போதே பிளான் பண்ணியிருக்காரு. எமோஷன் சீன்ஸ் நல்லா கனெக்ட் கொடுத்துச்சு. எஸ்பெஷலி ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கு வந்து இந்த படம் பெருசாக சூட் ஆகும் அப்படின்னு எனக்கு தோணுது. இன்றைக்கி இருக்கிற ஜென்ரேஷனுக்கு இந்த படம் பெருசாக எடுக்குமா அப்படிங்கிற ஒரு டவுட்டும் எனக்கு இருந்தது. ஆனால் ஃபேமிலி ஆடியன்ஸ் கண்டிப்பாக அந்த படத்தை கொண்டாடுவாங்க. சி சென்டரில் படம் அள்ளுங்க. சி சென்டர்லாம் இந்த மாதிரி கதை ரொம்ப பிடிக்கும். என்ன காரணம் அப்படின்னா, இந்த எமோஷ்னல் சீக்வன்சஸ், அப்புறம் அந்த பாண்டிங், இதெல்லாம் பற்றி பெருசாக இந்த படத்தில் சொல்ல நினச்சிருக்காரு தனுஷ். அதில் வந்து ஓரளவு சக்சீட் ஆயிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் பெருசாக லாஜிக்கல் லூப் ஹோல்ஸ் அதெல்லாம் இல்லை. இந்த விஷயங்கள் இப்படி நடக்குமா இன்றைக்கி காலகட்டத்தில் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா மட்டும்தான் ஒரு சில விஷயங்கள் இருக்கும். மற்றபடி ஒரு ஸ்லோ பேஸ்ட் எமோஷ்னல் ட்ராமா தான் வந்து இந்த இட்லி கடை.
இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் தனுஷ் வந்து அவரோட பர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும், ரைட்டிங் அண்ட் டைரக்ஷன்லையும் சரி ஓரளவு டீசெண்டாக கொடுத்துருக்காரு. ஆனால் இந்த படத்தில் மற்ற கேரக்டரோட பர்ஃபார்மன்ஸ் வந்து தனுஷ் பர்ஃபார்மன்ஸ்க்கு ஈக்குவலாக இல்லை அப்படிங்கிறது என்னோட ஒரே ஒரு ஜஸ்ட் என்னோடய தாட்டு. ஏன்னா தனுஷ் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணிருக்காரு, இளவரசன் நல்லா பர்ஃபார்ம் பண்ணிருக்காரு. அதுக்கேற்ற மாதிரி மற்ற கேரக்டரோட பர்ஃபார்மன்ஸ் இன்னும் கொஞ்சம் எலிவேட் பண்ணியிருந்ததுன்னா படம் இன்னும் நல்லா இருந்திருக்கும். அதே மாதிரி ஒரு சில எமோஷனல் சீன்ஸ் ப்ளஸ்ஸாக இருந்தாலும் ஒரு சிலது திணிச்ச மாதிரி இருந்தது எமோஷனல் சீன்ஸ். அதெல்லாம் வந்து கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஓவராலாக அந்த படம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு ஸ்லோ பேஸ்டு எமோஷ்னல் ட்ராமா பார்ப்பீங்க அப்படின்னா அந்த படத்துக்கு போகலாம். படத்தோட ஃபஸ்ட் ஹாஃப் நல்லா இருந்தது, ஒரு decent first half followed by ஒரு ஆவரேஜ் செகண்ட் ஹாஃப். அதான் இந்த இட்லி கடை வந்து ஃபஸ்ட் அண்ட் செகண்ட் ஹாஃபாக பிரிக்கணும்னா இந்த படத்துக்கு சினிமா சித்தர் சேனலில் கொடுக்குற ரிவ்யூ எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2.75 out of 5. ஒரு ஒன் டைம் வாட்ச் இந்த படத்துக்கு நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். எமோஷனல் ட்ராமா உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த படத்துக்கு போகலாம். இதே மாதிரி இன்னொரு ரிவ்யூவில் கூட சீக்கிரம் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.